ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க kuttytitus பேசுறேன். நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நான் அற்புதத்தின் தேவன் நம்மோடு இருக்கிறார் அந்த டாபிக்கை பார்த்தா ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போறேன். அதுக்காக பாட்டு பாடுறேன். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார், அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் இருக்கிறார், அதிசயங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். இப்ப நம்ம பாட்டு பண்ணோம்ல ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். எக்ஸாம்பிள் யாருன்னா ஆபிரகாம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆபிரகாமுக்கு முன்னால் வந்து ஆபிராம் அப்படின்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் அவருடைய பேர் இருந்துச்சு. அப்ப அந்த ஆபிராம் வந்து விக்கிரத்தை செஞ்சு விக்கிறவரா இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் ரொம்ப பக்தியா உண்மையா இருப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப தேவன் வந்து அந்த ஆபிராம நோக்கி ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரம் ஒன்னாம் வருஷத்துல கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ அப்படின்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்ப சொன்ன உடனே கீழ்ப்படிஞ்சு அவரு சொன்ன மாதிரியே போனார் ஃப்ரெண்ட்ஸ். தேவன் காட்டுற தேசத்துக்கு போனாரு. அப்ப அவர் ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அந்த காலத்துல ஆசீர்வாதம்னா ஆடு மாடு குதிரை ஒட்டகம் வயல்வெளி வேலைக்காரர்கள் அவர்களெல்லாம் இருந்தாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஆசீர்வாதம் அர்த்தம். அப்ப அவருக்கு அந்த மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அவருக்கு குழந்தை பிறக்காம இருந்துச்சு. அப்ப அவரு தேவனை நோக்கி கூப்பிட்டாரு. ரொம்ப டிலே ஆச்சு, ஆனாலும் அவர் விசுவாசமா இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். விசுவாசத்தின் தகப்பனா அவர் இருந்தாரு. அப்ப அவருக்கு அவருக்கு ஈசாக்குன்ற குழந்தைய கொடுத்தாங்க. அவருக்கு மொத்தம் ஏழு விதமான ஆசீர்வாதங்களா ஃப்ரெண்ட்ஸ். அதுல ஒரு வா ஒரு ஆசீர்வாதத்தை சொல்றேன். அதே அதிகாரத்துல ரெண்டாம் வருஷத்துல, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய் அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப உன்னுடைய ஜாதியை பெரிய பெருசாக்குவே அப்படின்னு சொல்றாரு. அது நடந்தா ஃப்ரெண்ட்ஸ்? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அவருடைய சந்ததியில தான் ஏசப்பா வந்தாரு. ஏசப்பாவுடைய சந்ததியில தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளும் வந்திருக்கிறோம். அவருடைய ஆசீர்வாதங்களை பூமி தாங்க முடியாத அளவுக்கு அவர் ஆசீர்வாதமா இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். இதே போலதான் நம்மளை பார்த்து சொல்றாரு, நானும் உன் ஜாதியை பெருசாக்குவேன், நீ உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பேன்னு சொல்றாரு. நம்மளும் ஏசப்பா நோக்கி கூப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு ஏதாவது ஆசீர்வாதம் டிலே ஆச்சுன்னா நம்ம விசுவாசமா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஏசப்பா நமக்கு ந- நிறைய ஆசீர்வாதங்கள் கொடுப்பாரு. நம்மளும் ஆசீர்வாதமா நமக்கு ஏதாவது ஆசீர்வாதங்கள் டிலே ஆச்சுன்னா நம்ம ஏதோ ஒரு பாவத்துல இருக்கோம்னு அர்த்தம். அந்த பாவத்துல இருந்து நமக்கு அந்த பாவம் தெரிஞ்சோடனே நம்ம வெளியே வந்துட்டோம்னா கண்டிப்பா ஏசப்பா நம்மளையும் ஆசீர்வதிப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஜெபிக்கலாமா? சோதரம் ஏசப்பா, நாளை கொடுத்தக்கா நன்றி. இந்த நாளை கூட ரத்த கொட்டால பாதுகாத்துக்கணுக்கா நன்றி ஏசப்பா. இப்போ கூட ஏசப்பா ஆபிரகாம் ஏசப்பா நீங்க விக்கிரம் விக்கிரத்தை செய்யறவரா இருந்தார் ஏசப்பா. ஏசப்பா அவர் ஏசப்பா நீங்க அவரை கூப்பிட்டு வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுவான்னு சொன்னீங்க ஏசப்பா. அதே போல அவர்கிட்ட அவர்கிட்ட இந்த எல்லாத்தையுமே விட்டு வந்தாரு ஏசப்பா. அதனால பூமி தாங்க முடியாத அளவு அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்க ஏசப்பா. ஏசப்பா அவருடைய ஜாதியை பெருசா ஆக்குனீங்க ஏசப்பா. அவரை ஆசீர்வதித்தீங்க, அவர் பேரை பெருமைப்படுத்தினீங்க ஏசப்பா. ஏசப்பா அதே போல ஏசப்பா இதை பாக்குறவங்க எல்லாருமே ஏசப்பா ஆசீர்வதிக்கப்படணும் ஏசப்பா. அதுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. எல்லாரும் ஆசீர்வதிக்கப்பட்டு அவங்க பேர் பெருமைப்பட உதவி செய்யுங்க. அப்படி பண்ண போறக்கா நன்றி. ஏசு நம்ம தலைவர் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஜெபிச்சோம்னா ஃப்ரெண்ட்ஸ் ஏசப்பா கண்டிப்பா கேட்பாரு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துக்கு நோட்டி நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆன் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு டைரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? பாய்.